தித்திக்கும் தேனமுது என்றால் அகிலமெல்லாம் பறந்திருக்கும் தமிழும் அமுதே என்று கூறி என் பெயரை பதிவு செய்கின்றேன். என் பெயர் ர.சாத்ராக். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு எங்கள் நாயகன் அப்துல் கலாம் அவர்கள். தமிழ்நாட்டின் தென்கோடியான ராமேஸ்வரத்தை விதைத்த விண்ணொளி உலக நாடுகளே திரும்பி பார்க்கக்கூடிய விஞ்ஞானியாக மாறியவர் எங்கள் நாயகன் அப்துல் கலாம் அவர்கள். சிறு வயதில் வானத்தை பார்க்கின்றால் வானில் பார்க்கின்ற பறவையை பார்த்து நானும் ஒரு நாள் அப்படி பறப்பேன் என்று கனவு காண்கின்றார். நீ உறங்கும் பொழுது வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் வருவதுதான் கனவு என்று கூறியது மட்டுமல்லாமல் தன் வாழ்விலும் கடம் பிடித்தார் என்றால் அவர்தான் எங்கள் நாயகன் அப்துல் கலாம் அவர்கள். வறுமைதான் வாழ்ந்தார். சிறு வயதிலிருந்தே வறுமைதான் வாழ்ந்தார். வறுமையின் காலகட்டத்திலும் சிறு சிறு தொழில்களை செய்தார் என்றால் அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஒவ்வொரு வீட்டிலும் செய்தித்தாள்களை போட்டு வந்தார். காலங்கள் மாறின, நாட்கள் சென்றன, படிப்பின் கல்லூரிகள் அனைத்தும் முடிந்தன. இப்போது வேலை செய்ய வேண்டும். இதற்காக இந்திய ராணுவ ஆராய்ச்சி மையத்தில் தன்னை விண்ணப்பிக்கின்றார். விண்ணப்பம் தோல்வி அடைகின்றது. தோல்வி கண்டு நகர்ந்து போகவில்லை. வெற்றியின் பாதையில் எங்கள் ஐயா முன்னேறி சென்றார். இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்திய அணு ஆயுத ஆராய்ச்சி மையத்தை தன்னை இணைத்து இந்திய ராணுவத்திற்காக முதல் முதலாவதாக ஹெலிகாப்டரை வடிவமைத்துக் கொடுத்தார். அது வெற்றிகரமாக அமைந்தது. ஏன் இப்படியும் சொல்லலாமே, பொக்ரேன் ஒன் என்ற அணு ஆயுதத்தை உருவாக்குவது முக்கிய மூலக்கருத்தாக அமைந்தவர் எங்கள் நாயகன் அப்துல் கலாம் என்று தலை நிமிர்ந்து சொல்வோமே. ஏன் உலக நாடுகளை திரும்பி பார்த்ததில்லவா? சந்திரயான் ஒன் திட்டத்தை உருவாக்கியது மட்டுமல்லாத வெற்றிகரமாக அமைத்தாரே. என்ன வந்து திட்டம் என்று கேட்டீர்களா? நான் எடுத்து சொல்வேன். அண்டிய நான் நம்மீது போர் எடுத்து வருகின்றார் என்று துல்லியமாக கணிக்கூடிய திட்டம் தான் இத்தகைய திட்டம். இத்திட்டத்தின் இத்திட்டத்தின் இயக்குநராக அமைந்தவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். இது வெற்றிகரமாக அடைந்து விட்டது என்று பெருமையாக பேச போகிறார் அப்துல் கலாம் என்று கூறிய போதுதான் தெரிகிறது. எங்கள் ஐயா அவர்கள் அவைக்குள் வந்து அடுத்தது என்னவென்று தான் கேள்வி எழுப்பினார். இந்த அடுத்தது என்னவென்று கேள்வி எழுப்பது எங்கள் நாயகனின் நாயகனின் கேள்வியாக அமைந்தது. இந்த கேள்வியே சந்திரயான் டூ திட்டத்தை உருவாக்கியது முக்கிய மூளை கருத்தாக அமைந்தது என்று கூறுவேன். அவையில் இருப்பவர்களை ஏன் இப்படியும் கூறலாமே, உலக நாடுகளே இந்திய நாடை பிரமித்து பார்த்ததல்லவா? அணு ஆயுதத்தை உருவாக்குவதில் இந்திய நாடு முன்னேறி வருவதை கண்டு உலக நாடுகளை பிரமித்து பார்த்ததல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே இருபத்தி ரெண்டாம் தேதி அக்னி ஏவுகணை உருவாக்கினாரே. அக்னி ஏவுகணை உருவாக்குவது ஆரம்ப காலத்தில் எங்கள் ஐயாவுக்கு அக்னி பரீட்சையாகவே அமைந்தது. தன்னுடன் இருந்த சக விஞ்ஞானிகள் நம்மால் முடியாது என்று தகுந்து போன நிலையில் நம்மால் முடியும் என்ற விதையை விதைத்தால் அதுதான் அன்று அறுவடைக்கு வந்தது என்றால் மாற்று கருத்தே இல்லை. ஏன் பல நாடுகளும் இப்படிப்பட்ட விண்வெளியை நாட்டில் இல்லையே என்று ஐயத்தில் தவித்ததே. ஆனால் தாய்நாடாகிய தமிழ்நாடு சொல்கிறது இவர் எங்கள் நாயகன் அப்துல் கலாம் என்று. இதனால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்கள் ஐயா அவர்கள் குடியரசுத் தலைவராக பதவியேற்றார். அதுக்கு முன்பாகவே பாரத ரத்னா விருதையும் பெற்றார். ஏன் நாற்பதுக்கும் மேற்பட்ட முனைவர் பட்டத்தையும் பெற்றாரே. இந்திய நாடு வல்லரசாக வேண்டும் என்றால் அது இளைஞர்கள் கையிலே உண்டு என்று சொன்னாரே எங்கள் நாயகன் அப்துல் கலாம் அவர்களா? தாய்நாடு பெருமை கொள்வது அல்லவா? அவையில் இருப்பது என் உரையை முடிப்பதற்கு முன்பாக என் நாயகன் அப்துல் கலாம் அவர்களுக்கு நான் எழுதிய ஒரு கவிதையை மட்டும் இந்த அவையில் எடுத்துரைத்து என் உரையை நிறைவடை செய்ய விரும்புகின்றேன். தென்கோடி ராமேஸ்வரத்தில் பிழைத்த விண்ணொளி உலக நாடுகளே திரும்பி பார்த்த விஞ்ஞானி. தென்கோடி ராமேஸ்வரத்தில் பிழைத்த விண்ணொளி உலக நாடுகளே திரும்பி பார்த்த விஞ்ஞானி. படிக்கும் மாணவனின் வழிகாட்டினி, படிக்கும் மாணவனின் வழிகாட்டினி, இளைஞர்களே நாளை இந்தியா என்று கூறிய விஞ்ஞானி. இளைஞர்களே நாளை இந்தியா என்று கூறிய விஞ்ஞானி. வறுமையை பார்த்து நகர்ந்து போகவில்லை, வறுமையை பார்த்து நகர்ந்து போகவில்லை, வறுமையின் படைப்பில் படிப்பில் பெருமையாக துளித்த தமிழன் நீ. தாய்நாடு பெருமை கொள்கிறது எங்கள் நாயகன் அப்துல் கலாம் என்று. ஜெய்ஹிந்த்.